வணக்கம். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடத்தினுடைய முக்கிய வினாக்களுடைய தொகுப்பு. வினா எண் 1, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை டி முத்துசாமி. வினா எண் 2, டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1877. வினா எண் 3, தி இந்து என்னும் செய்தி பத்திரிகையை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1878. வினா எண் 4, 1891இல் சுதேசிமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யார்? விடை ஜி சுப்பிரமணியம். வினா எண் 5, சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1884. வினா எண் 6, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? விடை பி ரங்கையா. வினா எண் 7, இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்ட ஆண்டு எது? விடை 1885. வினா எண் 8, 1884 டிசம்பரில் டேஸ் என்னும் இடத்தில் பிரமசபா சபை கூடியது. விடை அடையாறு. வினா எண் 9, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எந்த ஆண்டு மற்றும் எந்த இடத்தில் நடைபெற்றது? விடை 1885இல் பம்பாய். வினா எண் 10, இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் சென்னை சேர்ந்த பிரதிநிதிகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை 22 பிரதிநிதிகள். வினா எண் 11, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு நடந்த ஆண்டு எது? விடை 1886. வினா எண் 12, காங்கிரசின் இரண்டாவது மாநாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றது? விடை தாதாபாய் நௌரோஜி. வினா எண் 13, 1887இல் பக்ருதீன் தியாப்ஜின் தலைமையில் எத்தனையாவது மாநாடு நடைபெற்றது? விடை மூன்றாவது மாநாடு. வினா எண் 14, வ.உ. சிதம்பரனாரின் சுதேசி நீராவி கப்பல் டேஸ் டேஸுக்கு இடையே நடைபெற்றது. விடை தூத்துக்குடி கொழும்பு. வினா எண் 15, சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு மற்றும் மாதம். விடை 1906 அக்டோபர் 16. வினா எண் 16, கலீலியோ காலியா மற்றும் லாவோ கப்பல்களை விலைக்கு வாங்கியவர் யார்? விடை வ.உ. சிதம்பரனார். வினா எண் 17, திருநெல்வேலி எழுச்சி எந்த ஆண்டு? விடை 1908. வினா எண் 18, புரட்சிவாத செய்தித்தாள்களில் வேறுபட்டவை எது? விடை காமன்வீல்.
வினா எண் 19, புரட்சிகர தேசியவாதிகளுக்கு டேஸ் பாதுகாப்பானதாக புகலிடம் எது? விடை பாண்டிச்சேரி. வினா எண் 20, வாஞ்சிநாதன் எவ்வூரை சேர்ந்தவர்? விடை செங்கோட்டை. வினா எண் 21, 1916இல் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை அன்னி பெசன்ட். வினா எண் 22, அன்னி பெசன்ட் எந்த இரு செய்தித்தாள்களை தொடங்கினார்? விடை நியூ இந்தியா, காமன்வீல். வினா எண் 23, சென்னை திராவிடக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1912. வினா எண் 24, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் யார்? விடை அன்னி பெசன்ட். வினா எண் 25, நீதி கட்சியின் முதல் முதலமைச்சர் யார்? விடை ஏ சுப்பராயலு. வினா எண் 26, 1919 மார்ச் 18இல் மெரினா கடற்கரையில் நடந்த கூட்டத்தில் யார் உரையாற்றினார்? விடை காந்தியடிகள். வினா எண் 27, மதுரை மக்களால் ரோசாப்புத்துறை என அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? விடை ஜார்ஜ் ஜோசப். வினா எண் 28, கருப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு மற்றும் நாள்? விடை 1919 ஏப்ரல் 6. வினா எண் 29, 1919இல் எந்த சட்டத்தை எதிர்நோக்கும் வகையில் கடையடைப்பும் வேலை நிறுத்தங்களும் நடைபெற்றன? விடை கருப்பு சட்டம். வினா எண் 30, கிலாபத் நாள் யார் தலைமையேற்ற பொதுக்கூட்டத்தில் கடைபிடிக்கப்பட்டது? விடை மௌலானா சௌகத். வினா எண் 31, முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவிய யாக்கூப் ஹசன் யாருடன் நெருக்கமாக செயல்பட்டார்? விடை ராஜாஜி. வினா எண் 32, வரிகொடா இயக்கம் நடைபெற்ற இடம் எது? விடை தஞ்சாவூர். வினா எண் 33, சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்குவதற்கான முடிவு செய்யப்பட்ட ஆண்டு எது? விடை 1921. வினா எண் 34, 1922 ஜனவரி 13இல் டேஸ் இளவரசர் வருகை புறக்கணிப்பு. விடை வேல்ஸ் இளவரசர். வினா எண் 35, 1922இல் சௌரி சௌரா நிகழ்ச்சியில் எத்தனை காவலர்கள் கொல்லப்பட்டனர்? விடை 22 காவலர்கள். வினா எண் 36, யார் தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது? விடை எஸ். சத்தியமூர்த்தி. வினா எண் 37, சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது குழுவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்ட ஆண்டு எது? விடை 1929. வினா எண் 38, உப்பு சத்தத்தை மீறியதற்காக கைது செய்யப்பட்டவர் யார்? விடை ராஜாஜி. வினா எண் 39, உப்பு சத்தியாகிரகம் நினைவு சின்னம் அமைந்துள்ள இடம் எது? விடை வேதாரண்யம்.
வினா எண் 40, உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் செலுத்திய முதல் பெண்மணி யார்? விடை ருக்மணி லட்சுமிபதி. வினா எண் 41, சென்னையில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? விடை ராஜாஜி. வினா எண் 42, இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பட்டது? விடை சேலம். 1929இல் டேஸ் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பதை இலக்கு என தீர்மானிக்கப்பட்டது. விடை லாகூர். வினா எண் 44, டேஸ் ஆட்சியில் பள்ளியில் இந்தி மொழி கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யப்பட்டது. விடை ராஜாஜி. வினா எண் 45, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காவல்துறையினரின் கண்களில் படாமல் இருக்க காமராஜர் டேஸ் ரயில் நிலையத்தில் இறங்கினார். விடை அரக்கோணம். நன்றி.